ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஹஸ்பண்ட் மாலை போட்டுட்டு சபரிமலைக்கு போகும்போது வெளியில் வந்து வெடலை போட்டுட்டு போயிருப்பாங்க. அப்போ கிளம்புற அந்த வீடியோ கூட நான் ஷேர் பண்ணியிருப்பேன். அதில் வந்து அந்த வெடலை போட்டு அடுத்த செகண்டு நம்ம குட்டி பிள்ளைங்கள்லாம் ஓடி வந்தாங்க பார்த்துக்குங்க தேங்காய் சாப்பிட்றதுக்கு. அந்த தேங்காவை எப்படி கடித்து ருசித்து எப்படி சாப்பிட்றாங்க பாருங்கள். ஒரு பீஸ் கூட மீதி இல்லை, அவ்வளோ அழகாக சாப்பிட்டாங்க. அதை தான் ஒரு சின்ன வீடியோ எடுத்தேன், ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதே மாதிரி கரும்பும் அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு, அவ்வளோ சூப்பராக சாப்பிட்டாங்க. அது இதுக்கு அடுத்து வரும் பாருங்கள்.
பொதுவாக நம்ம வந்து டாக்ஸ் வளர்க்குறோம் அப்படின்னா இனிப்புகள் கொடுக்கக்கூடாது, தேங்காய் கரும்பு இந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது. தேங்காய்லாம் வந்து பூச்சி பிடிக்கும். ஆனால் பூச்சி மருந்தெல்லாம் கரெக்டாக கொடுக்குறனால சரி ஆசைப்பட்டாங்களே எல்லாம் சாப்பிட்றாங்களே அப்படிங்கிறதுக்காக சரி சாப்பிட்டுட்டு இன்றைக்கி ஒரு நாள் தானே அப்படிங்கிறனால நானும் விட்டுட்டேன்.
சாப்பிட்டீல நீ? சாப்பிட்டீல லில்லி? ரோசிந்தா யா, ரோசிக்கு ரோசி வா, ரோசி வா, இங்கே வா. ம், ரெண்டு குட்டியும் சாப்பிடக்கூடாது. அதை தண்ணியை வச்சுட்டு போயிரு, மேலே போயிரு, மேலே போயிரு, மேலே போய் சாப்பிட்டு ஓடு ஓடு. ஆ, வெரி குட். சரி சரி, உரும்பாத உரும்பாத. நீ அந்த கரும்பை சாப்பிடவே இல்லடே பப்பி. நீ சாப்பிடாமலே வச்சிருக்க. அப்ப கிட்ட வந்தா நீ உரும்புற. இங்கே வா, இங்கே வா. என்னமோ அந்த கரும்பை நான் பிடிங்கிற மாதிரி. யாருக்கு அடியில் படுத்திருக்கு, அதுக்கும் கொடுப்போம். ஏன் அங்கே போய் பிடுங்காத, நான் உனக்கு தரேன், நான் உனக்கு தரேன் ஒயிட்டி. சரி அங்கே வா, இங்கே வா, இந்தா உனக்கு கொடுத்தேன். அந்த கீழே இருக்கு பாரு. கருவாச்சி, நீ யாருக்குமே கொடுக்க விட மாட்டேங்கிற. என் விரல கடிச்சு வைக்க நீ, அப்படித்தானே? ம், ரோசி உனக்கு கருமானாமா?